Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஸ்டாக்கு, கிட்டத்தட்ட ஒரு டீ காஃபி வடை சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த ப்ரைஸ் இருக்குது. ஸோ இந்த சின்ன ஸ்டாக்கை வந்து வாங்கி போட்டோம்னா பின்னாடி எதிர்காலத்தில் பெருசாகுமா, அல்லது இப்போவே சீசனலாக வாங்கி போட்டோம்னா ஒரு நல்ல ஓட்டம் கொடுக்குமா, நல்ல சைஸபிள் ப்ராஃபிட் கொடுக்குமா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நாம் இன்னும் மிஸ் பண்ணுறோமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10 to 15K magic. ஒரு 10,000 ரூபா இல்லை 15,000 ரூபா உபரியாக இருக்குது. ஸோ இதை வச்சுக்கிட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 15Kன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்துச்சுன்னா இதே ஒரு கம்ஃபோர்ட் ஜோனை உருவாக்கி இதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. இந்த 10 ரூபா அல்லது 15 ரூபா இதுக்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட போட வேண்டியது இல்லைங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் தேவைப்படும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும், ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை தேவைப்படும். ஏன்னா இது வந்து ஒருவரோட காலம் ரொம்ப நீண்ட நிதானமான ப்ராசஸ். வேற இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் Intraday BTST few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணாமல் என்ன அவசரம் அப்படின்லாம் சில பேர் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு ஸ்பர்ட்டு மேஜிக்கல் மூமெண்ட்டு புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவொடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்கு அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணதை அந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. So இதோடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். இது ரெண்டுமே நல்லாயிருக்கு, ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வேகமாக நம்ம இந்த வீடியோவில் போய் சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன ஸ்டாக், ஒரு டீ வடை சாப்பிட்ற அளவு உள்ள ஸ்டாக் தான். ஸோ இந்த ஸ்டாக் வந்து Niraj Cement அப்படிங்கிற ஸ்டாக். இந்த Niraj Cement ஸ்டாக் வந்து கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து வெறும் 36 ரூபாய். 36 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் இருக்குது. இது பென்னி ஸ்டாக் லெவல்லேருந்து ஜஸ்ட் அப்படி எக்ஸிட் ஆகி வந்த ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து மேலே போச்சுன்னா நல்லா ஒரேடியாக மேலே போயிடும், இல்லை ஒரு சீசனலாக போச்சுன்னா சீசனில் போயிட்டு சைடில் போயிடும். ஆனால் இந்த ஸ்டாக் பற்றி ஏன் இப்போ எடுத்து பேசுகிறோம்னா, இந்த கம்பெனி ரீசெண்டாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 81 க்ரோர்ஸ்க்கு வந்து ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக்கு 81 க்ரோருக்கு வந்து ஒரு ஆர்டர் வாங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு அசாதாரணமான நிகழ்வு. இந்த காரணத்தினால் மட்டும் இல்லாமல் இந்த சமீப காலமாக இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மெல்ல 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 மேலே பாசிட்டிவாக ஒரு இம்பல்ஸ் கொடுத்து மேலே போயிட்டே இருக்குது. அப்போ இதை வந்து இங்கே வந்து ஒரு மொமெண்டம் காமிச்சிக்கிட்டே இருக்குது. மொமெண்டம் காமிச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பாசிட்டிவ் நியூஸும் வந்திருக்கு. அப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கி நம்ம சேர்க்கலாமா, வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரலாமா, சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாமா, எஸ்ஐபி மாதிரி போட்டு வைக்கலாமா அப்படின்னு பார்த்தா நான் வந்து பெரிய இடத்துல நோ அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது பேசிக்கலி இது வந்து ஒரு micro cap stock. So micro cap ஸ்டாக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் வருங்கிறது சொல்லவே முடியாது. அதாவது கேபிட்டல் சைஸ் பெருசாக இருக்குது, ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் கம்மியாக பென்னி லெவலில் இருக்குன்னா அது மேலே போயிடும். பட் இது ஸ்டாக்கே மைக்ரோ கேப் அப்படிங்கிறபோது அந்த கேபிட்டல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க மெல்ல மெல்ல கிட்டத்தட்ட இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஒரு டிவிஎஸ் 100 மோப்பட்டு ஓட்டுறதுக்கும் ஒரு அப்பாச்சி பைக் ஓட்டுறதுக்குள்ள வித்தியாசம் மாதிரி தான். ஸோ இது இதோட வேகத்தில் அது போகும். வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குதுன்னு பார்த்தா நிச்சயமாக சில காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து டெப்ட் அப்படின்னு பார்க்கும்போது கடனில் சிக்கி தவிக்கிற மாதிரி தான் இந்த கம்பெனி இருக்குது. அப்போ ஹை டெப்ட் இருக்குது. ஸோ ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக் வந்து டெப்ட் இருந்தாலே வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். இது வந்து ஹை டெப்டில் இருக்குது. அப்போ இந்த பக்கம் திரும்பியே பார்க்கணும், அந்த மாதிரி ஸ்டாக்காக இருக்குது. அண்ட் then இது இந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு டெம்பரரி ஸ்பைக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது எப்படி இதை வியூ பண்ணணும்னு பார்த்தா temporary technical spike. So temporary technical spike, இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு மேலே போகுமே தவிர அதுக்கப்புறம் சைடில் போயிடும் அல்லது கீழே போயிடும். அப்போ இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து ஹார்ட் ஏர்ன் பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வந்து இதில் போடவே கூடாது. இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து அப்படியே வந்து ஒரு 1 or 2 டேஸில் ட்ரேட் பண்ணிட்டு ஓடி போகிற மாதிரி இருக்குன்னு, அந்த 1 or 2 டேஸில் ட்ரேட் பண்ணிட்டு ஓடி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அக்ரெசிவான ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கவங்களுக்காக தான் முடியும். அந்த அதாவது ட்ரேடபிள் மைண்ட் உள்ளவங்களுக்கு மட்டுமே முடியுமே தவிர சாதாரண இன்வெஸ்டர்ஸு, ரொம்ப ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு, ரொம்ப இன்னோசன்ட் இன்வெஸ்டர்ஸு, ஒரு அப்பாவியாக இருக்கிறவங்க, மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க, அவங்கள இந்த பக்கம் பார்க்கவே கூடாது. இந்த மாதிரி ஸ்டாக்கை வந்து அவாய்ட் பண்ணுங்கிறது தான் என்னுடைய வெர்டிக்ட்டு. அப்போ இதை வந்து இந்த ஸ்டாக்கை வந்து வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணலை, எந்த விதமான பரிந்துரை நான் கொடுக்கல. இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து நிறைய பென்னி ஸ்டாக்ஸ் வரும்போது அப்படியே ஆசையாக இருக்கும். இங்கே ஒரு பென்னி ஸ்டாக் இருக்குது, இந்த பென்னி ஸ்டாக் வந்து மைக்ரோ கேப் ஸ்டாக்காக இருக்குது. ஓகே, மைக்ரோ ஸ்டாக்காக இருக்குது, ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது, ஆர்டர் வாங்கிருக்காங்களே, இந்த ஸ்டாக்கை வாங்கலாமான்னு பார்த்தா நம்ம வேண்டான்னு சொல்கிற மிகப்பெரிய காரணம் ஹை டெப்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஹை டெப்ட் உள்ள கம்பெனியெல்லாம் வந்து எப்படி சக்ஸஸ் ஆகும், எப்படி இது பண்ணணும்னு தெரியாது. அந்த மேனேஜ்மெண்ட் போர்டில் வந்து அவங்க எப்படி இதை வந்து ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்ணுவாங்க, எப்படி அடிஷ்னல் ஃபண்ட்ஸ் கொண்டு வருவாங்க, அதை பொறுத்து அந்த ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குமே தவிர இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க, இது சிமெண்ட் செக்டாரில் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இருக்குது, இது நல்லா போகும், அல்லது ஏதாவது பெரிய கம்பெனி இந்த கம்பெனி வாங்குவாங்க, அந்த மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்பும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன ஸ்டாக்கை வாங்கக்கூடாது. அதுக்கு வந்து மார்க்கெட் லீடராக இருக்கக்கூடிய ஸ்டாக், இந்த அல்ட்ராடெக் மாதிரி ஸ்டாக்கை வாங்கிட்டு போயிடலாம். அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து என்ன கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவாய்ட் அப்படின்னு சொல்லுவேன். So this is not at all my recommendation. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த வீடியோவில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசுனேன் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே தனிப்பட்ட பார்வை மட்டும்தான், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போடுறேன். இப்போ சில விஷயங்களை நான் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிறேன். Super fence option and super fence penny ரெண்டுமே நல்லாவே போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Description பாக்ஸில் ஒரு லிங்க் நான் போட்டு வச்சுக்கிறேன். அந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள யார் பேர்லேயோ ஆரம்பிச்சு வச்சு, இது ரொம்பவே நல்லாயிருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னு அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.